குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஏ அத்தா நிறைய காசு வச்சிருக்காருடியே.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
இந்த கம்யூனிட்டியில் ஏன் பிறந்தோன்ற ச சுச்சுவேஷனுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா யாருமே படிக்கலை. எங்கள் ஜெனரேஷனில் நான் தான் முதல்ல பள்ளிக்கூடம் போனவன். நாங்கள் இந்த ஜாதி சண்டி சர்டிஃபிகேட்டை கேட்டு அதிகாரிகளை அணுகுனாங்க, உங்கள் தாத்தாவுக்கு community certificate இருக்கா, உங்கள் அப்பாவுக்கு community certificate இருக்கா, அதை எடுத்துகிட்டு வா, அது இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து தட்டி கழிச்சுனே இருக்கிறாங்க.
நூற்றி இருபத்தஞ்சு குடும்பம் இருக்குது எங்கள் ஊரில் மொத்தமும். நாங்கள் நிறைய முறை வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு மனு கொடுத்துருக்குறோம். நாங்கள் போகாத நாளே கிடையாது. பதினேழு வருஷமாக போய்கிட்டே தான் இருக்கிறோம்.
கலெக்டர் ஆஃபீஸ்லையும் போராட்டம் பண்ணோம், ஆர்டி ஆஃபீஸ்லையும் போராட்டம் பண்ணோம், பல கட்ட போராட்டத்தில் பண்ணியும்.
எங்கள் குலத்தொழில் வந்து ஆடு மேய்க்கும் தொழில். எனக்கு வந்து பசங்க வந்து நாலு பசங்க இருக்குது. ஒரு வயிற்றுல பிறந்த பிள்ளைக்கு நாலு பிள்ளை பிறந்தா அந்த நாலு பிள்ளைக்கு நாலு ஜாதியாக பிறந்துச்சு.
நாங்கள் காசு,பணம் கேட்கல ஐயா. நானும் இப்போ இன்னும் ஆடு மேய்ச்சின்னு தான் கேட்குறேன். எங்கள் பசங்களாவது வாழ்வாதாரத்தை கொஞ்சம் வளர்ச்சி அடையிறதுக்கு வழிகாட்டணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
நான் இப்போது பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ என்னுடைய தேர்வு க பொது தேர்வு எழுதுவதற்கு ஜாதி சான்றிதழ் கேட்கிறார்கள்.
கம்யூனிட்டி
என்னிடம் சான்றிதழ் இருந்தால் நான் நல்லாக நன்றாக படித்து மேற்கொண்டு கலெக்டராக விரும்புகிறேன்.
இப்போ நம்ம முதலமைச்சர் வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்க கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் எங்களை குலத்தொழிலுக்கே தள்ளப்படுறாங்க. இப்போ எங்களுக்கு community certificate இருந்தால் நாங்கள் மேற்கொண்டு படித்து மேற்கொண்டு வருவோம், எங்கள் சமுதாயம் வளரும். ஆனால் இந்த சமுதாயம் அந்த சான்றிதழ் வழங்காதனால மீண்டும் எங்களுடைய ஆடு மேய்க்கிற தொழிலுக்கு தான் நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கோம்.
முந்நூறு டபால் அனுப்பிச்சிருவோம் இதே தலைமைச் செயலகத்துக்கு. முந்நூறு டபால் பழங்குடியினர் எங்களுடைய கலாச்சார முறைப்படி இன்னமும் அதுக்கு விடுவு குறையல. இப்போ உங்கள் செய்தி மூலயமாவது பசங்க படிக்கிறதுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கணும்.
என் பேர் அனந்தகிருஷ்ணன். நான் திருவண்ணாமலை மாவட்டம் வரகூர் கிராமத்தை சேர்ந்தவன். எங்கள் கம்யூ எங்கள் இனம் வந்து குருமன் சீனம். எங்களுடைய தொழில் வந்து எங்களுடைய குலத்தொழில் வந்து ஆடு மேய்க்கிறது. அதிலிருந்து ரோமத்தை கட் பண்ணி கம்பளி செய்து விற்பனை செய்து நாங்கள் க மலைப்பகுதியில் முதல்ல வாழ்ந்துட்டு வந்தோம். எங்களுடைய பொருளாதாரத்துக்கு தேடி மலை வந்து கீழே வந்துட்டோம். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா யாருமே படிக்கலை. எங்கள் ஜெனரேஷனில் நான் தான் முதல்ல பள்ளிக்கூடம் போனவன். எங்கள் ஜெனரேஷன் யாரும் படிக்கலை. நாங்கள் இந்த ஜாதி சண்டி சர்டிஃபிகேட்டை கேட்டு அதிகாரிகளை அணுகுனாங்க, உங்கள் தாத்தாவுக்கு ஜாதி community certificate இருக்கா, உங்கள் அப்பாவுக்கு community certificate இருக்கா, அதை எடுத்துகிட்டு வா, அது இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து தட்டி கழிச்சுனே இருக்கிறாங்க. நான் போராட்ட காலத்தில் பதினேழு வருஷமாக இந்த கம்யூனிட்டிக்காக போராடிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் சர்டிஃபிகேட் கிடைக்கல. நான் ப்ளஸ் டூ தான் படித்தேன். அதுக்கு மேலே இந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் என்னால் மேற்கொண்டு படிக்க முடியாத நிலைமை ஆகி போச்சு. இன்றைக்கி எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பாப்பா ஒன்று, பையன் இருக்கான். இப்போ டென்த்து எக்ஸாம் எழுத போகிறான். இவனுக்கும் கம்யூனிட்டி certificate இன்னும் கிடைக்கல.
என்னுடைய நிலைமை எங்கள் பசங்க வரக்கூடாதுன்றதுக்காக இங்கே தேடி வந்தேன்.
என் பேர் தேன்மொழி, நரிக்குறவர் சேர்ந்தவங்க, திருவண்ணாமலை மாவட்டம் கொண்டம் கிராமம். நாங்கள் வீட்டு மனை பட்டா வேணுன்றதுக்காக கோரிக்கையோட வந்திருக்கிறோம். எங்கள் நூற்றி இருபத்தஞ்சு குடும்பம் இருக்குது எங்கள் ஊரில் மொத்தமும். நாங்கள் நிறைய முறை வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு மனு கொடுத்துருக்குறோம். நாங்கள் போகாத நாளே கிடையாது. பதினேழு வருஷமாக போய்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு வீட்டு மனை பட்டா இன்னும் வழங்கலை.
நான் சேகூடலூர் கிராமத்தைச் சேர்ந்தவன். எனக்கு ஒரு பையன் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க. அதாவது பல கட்ட போராட்டத்தில் கலந்துக்கணும் ஜாதி சான்றுக்காக. ஐயா அமைச்சரிடம், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடமும் கொடுத்தோம், கே கே ராஜேந்திரன் அமைச்சரிடமும் கொடுத்து பார்த்தோம், முதலமைச்சரிடமும் கொடுத்து பார்த்தோம். ப பல கட்ட போராட்டத்தில் சுடுகாட்லேயும் கஞ்சி குடித்தோம், கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் போராட்டம் பண்ணோம், ஆர்டி ஆஃபீஸ்லேயும் போராட்டம் பண்ணோம். பல கட்ட போராட்டத்தில் பண்ணியும் எங்களுக்கு குறும்பா குறும்பன் குறும்பன் மூணு வித ரகமாக போட்டு எங்களை பாழடிக்கிறாங்க.
என் பேர் காசி. நான் வந்து இந்த சர்டிஃபிகேட்டுக்காக மக்களுக்காக பல்லாம் படிப்பு அறிவு இல்லாததுனால நானும் அரை குறையாத படிப்பு தான், ஒன்றும் அதிகமாக படிக்கல. படிக்க வைக்க சர்டிஃபிகேட் இல்லாதனால என்னால் படிக்க வைக்க முடியல. எங்கள் அப்பாவால் ஆடு மேய்ச்சின்னு இருந்தேன். ஆட்டை மேய்ப்போம். எங்கள் குலத்தொழிலே வந்து ஆடு மேய்க்கும் தொழில். தலை மேலே தேங்காய் உடையுது, தப்படிக்கிறது, கம்பளி நெய்யறது, அந்த ரோமங்களை கத்திரிச்சு கம்பளி நெய்யறது. எனக்கு வந்து பசங்க வந்து நாலு பசங்க இருக்குது. ஒரு பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் டிசி வந்து குறும்பன்ஸுன்னு கொடுக்குறாங்க, ஒரு பிள்ளைக்கு வந்து குறும்பரன்னு கொடுக்குறாங்க, ஒரு பிள்ளைக்கு வந்து குறும்பான்னு கொடுக்குறாங்க, இன்னும் ஒரு பிள்ளைக்கு வந்து குறும்பா என்கின்ற குறும்ப குறும்பா என்கின்ற குறும்ப கவுண்டர்னு கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு ஒரு ஒரு வயிற்றுல பிறந்த பிள்ளைக்கு நாலு பிள்ளை பிறந்தா அந்த நாலு பிள்ளைக்கு நாலு ஜாதியாக பிறந்துச்சு. இப்படி ஒரு அநியாயமான ஒரு டிசி கொடுத்து நீங்கள் இல்லை இல்லைன்னு எங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் அழகு வைக்கிறாங்களே, எந்த விதத்தில் இது நியாயம்?
இந்த கம்யூனிட்டிக்கெலாம் ஏன் பிறந்தோன்ற ச சுச்சுவேஷனுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த அளவுக்கு எங்களை வந்து அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நாங்கள் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஏவா வேலுவையும் பார்த்துருக்கோம். எங்கள் த திருவண்ணாமலைக்கு வந்த சிஎம் mk stalin அவர்களையும் வந்து மனு கொடுத்துருக்கோம். இதுக்காக போராடி நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் கொண்ட ஒரு குழுவோட போராடி பேச்சுவார்த்தை மூலிமா ஆய்வு பண்ணி உங்களுக்கு community certificate தரத்தா எங்களுக்கு ஒப்புக்கொண்டாங்க. அந்த ஆய்வு முடிச்சிட்டாங்க. நீ இன்ன நாங்கள் தான் இந்த கம்யூனிட்டிக்கு எஸ்டின்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிட்டி கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறது எந்த அதிகாரியும் நடைமுறைப்படுத்துறது கிடையாது. விஏஓ கேட்டால் நீங்கள் தான், ஆனால் என்னால் கொடுக்க முடியாது, எனக்கு ஆர்ஐ கொடுக்கக்கூடாதுன்றார். ஆர்ஐ கேட்டால் தாசில்தார் கொடுக்கக்கூடாதுன்றார். தாசில்தாரை கேட்டாக்க எங்களுக்கு ஆர்டிஓ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆர்டிஓ கிட்ட கேட்டால் கலெக்டர் போய் கேளுங்க. கலெக்டர் கேட்டால் எனக்கு இந்த சர்டிஃபிகேட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு கலெக்டர் சொல்கிறார். இதுவே நடந்து நடந்து நாங்கள் வந்து காலம் போய்கிட்டே இருக்கு. எங்களுடைய என்னோடய வாழ்க்கை போயிடுச்சு. இப்போ
நானும் இப்போ இன்னும் ஆடு மேய்ச்சின்னு தான் இருக்கிறேன்.
எங்கள் பசங்களாவது வாழ்வாதாரத்தை கொஞ்சம் வளர்ச்சி அடையிறதுக்கு வழிகாட்டணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எங்கள் ஜாதி சான்றை உடனடியாக கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷமாக. எங்கள் இனம் அப்படியே அடிப்படையாக களத்திலே கிடக்குது. கொஞ்சம் கண் திறந்து பார்த்தா நல்லாயிருக்கும். எங்கள் சமுதாயம் வளர்ச்சி அடையிறதுக்கு கொஞ்சம் வாழ்வு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி இந்த முதலமைச்சரை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ம்.
நாங்கள் வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து கேழ்வரகு, களி, கூழ் இதுதான் நாங்கள் விரும்பி சாப்பிட்றது. அதிகமான அந்த பழங்குடியினருடைய பழக்க வழக்கங்கள் இதுதான். ஆட்டோ ஓட்டி முன்னா நைட்டில் எங்கன்னா ஆட்டோ ஓட்டி போய் கடை மடக்கணும்னா கடை கடைக்கு அவங்க கொடுக்குற சோறு, கேழ்வரகு, சோளம், கம்பு இப்படி கொண்டு வந்தால் ஜீவிப்போம், சாப்பிடுவோம். சாப்பிட்டு பிழைப்பு நடத்தின்னு இருக்கிறோம் இன்றைக்கும். அதுபோல் பா வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நாங்கள் வாயறதே வந்து காடு சார்ந்த பகுதி, மலை காடு எங்கே இருக்குதோ அந்த காடு ஒட்டி தான் இன்றைக்கும் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். காட்டை விட்டு நாங்கள் தனி காட்டை ஒட்டி தான் இருக்கிறோமே தவிர தனி போய் எங்கே எங்கே எங்கேயுமே இல்லை. எங்கள் ஆளுங்க இருக்கிற இடம் எல்லா இடமும் ஆடு மேய்க்கக்கூடிய வசதியான இடத்த காட்டு ஒட்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த சர்டிஃபிகேட்டு பிரச்சனை இன்னும் கொடுக்காத இப்படி ஏமாத்தீங்கன்னா உடனடியாக சர்டிஃபிகேட்டு கொடுக்கறதுக்கு முதலமைச்சரை அவர்கிட்டையும் மனு கொடுத்துட்டோம். யாரோட இதே தலைமைச் செயலகத்துக்கு பல முறை வந்து போயிருக்கிறோம்.
ம்.
முந்நூறு டபால் அனுப்பிச்சிக்கிறோம் இதே தலைமைச் செயலகத்துக்கு.
ம்.
முந்நூறு டபால் பழங்குடியினர் எங்களுடைய கலாச்சார முறைப்படி
ம்.
இன்னமும் அதுக்கு விடுவு பிறகல. இப்போ உங்கள் செய்தி மூலயமாவது எங்களை நல்ல ஒரு சுதந்திரம் அடையிறதுக்கு இந்த பசங்க படிக்கிறதுக்கு சர்டிஃபிகேட்டு கிடைக்கணும்.
எங்கள் கலாச்சாரமே தலை மேலே தேங்காய் உடைக்கிறது, வந்து சீர்திருத்த கல்யாணம் நாங்கள் பண்ணுறது, மறுமணம் பண்ணக்கூடியவங்க நாங்கள்.
ம். ம்.
எங்கள் கலாச்சாரத்தை வச்சு நாங்கள் கம்யூனிட்டி கேட்டால் உங்கள் கலாச்சாரத்தை ஐம்பது வருஷத்துக்கு முன்னே பத்திரம் இருந்தால் கொடுங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னே உங்கள் தாத்தா வாங்கினா, எங்கள் தாத்தாலாம் பள்ளிக்கூடம் போகவே இல்லை, எங்கள் அப்பாவும் பள்ளிக்கூடம் போகவே இல்லை.
ம். ம்.
எங்கள் க எங்கெல்லாம் நான் தான் முதல் தலைமுறை ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட்டு. ம்.
எப்படி நான் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறது? community certificate கேட்டால் நான் எங்கேருந்து கொடுக்குறது?
ம்.
இதை தான் நாங்கள் வந்து எல்லா அதிகாரிகிட்டையும் பேசுகிறோம். பேசுவோம். எங்களுக்கு எங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டால், இப்போ ஆன்லைனில் தான் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் ஆன்லைனில் எங்களால் அப்ளை பண்ண முடியல, பண்ணக்கூடாதுன்னு கலெக்டர் தரப்புலேருந்து உத்தரவு போடப்படுது.
ஆமா. ம். ஆ.
நீங்கள் அப்படி அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுடைய உரிமம் ரத்து செய்யப்படும்னு இப்போ மிரட்டுறாங்க.
நாங்கள் காசு பணம் கேட்கல ஐயா, வேறு எதுவும் கேட்கல. எங்கள் சமுதாயம் வளர்ச்சி அடையிறதுக்கு, எங்கள் மக்களெல்லாம் முன்னேறத்துக்கு எப்படியோ கொஞ்சம் கருப்பெழுத்து தெரிஞ்சு போச்சுனாக்கா, அதாவது வேலை வெட்டி தேடி பொழைச்சிக்கும். மானம் மழை இல்லாத காரணத்தினால ஆடு மாடு கூட வச்சிருக்க முடியல. வச்ச பயிரெல்லாம் பட்டு போகுது. இப்படியே இருந்தால் எங்களை அழகழிச்சுனே இருந்தால் நாங்கள் எப்போ தான் வளர்ச்சி அடையிறது? எங்கள் பசங்க குடும்பம்லாம் எப்போ வளையிறது? நாங்களும் எங்கள் பசங்களும் எங்கேயாவது ஒரு வேலை தேடியாவது பொழைச்சிக்கோம். இந்த ஜாதி சான்று கொடுத்தாக்கா அந்த வாழ்வாதாரம் கொஞ்சம் வளர்ச்சி அடையிறதுக்கு இந்த குறும்பன் இன மக்கள் வளர்ச்சி அடையறதுக்கு கொஞ்சம் வழிகாட்டணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ஐயா.
எங்கள் மூணு தலைமுறையாக அது பாதிப்பாக தான் இருக்குது.
ஆ.
ஒரு ஏற்கனவே முப்பத்தி ஆறு பட்டா மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. முப் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
முப்பத்தி ஆறு பட்டா தான், முப்பத்தி ஆறு வீடு மட்டும்தான் இருக்குது.
ம்.
மற்ற அந்த முப்பத்தி ஆறு வீட்டில் தான் எல்லாருமே ஒரு ஒரு வீட்லேயும் நாலு குடும்பம் ஐந்து குடும்பம் வசித்து வந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
மற்றபடி இந்த மூணு தலைமுறையாக நாங்களும் வீட்டு மனை பட்டா கேட்டுகிட்டே தான் இருக்கிறோம்.
ம்.
இன்ன வரைக்கும் யாருமே எங்களுக்கு அந்த ஸ்டெப்பு எடுக்கவே கிடையாதுங்க. ரொம்ப நாங்கள் கொஞ்சம் வந்து எளிமையாக தான் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறோம்.
ஆ.
வசதியெல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு குர்போஸ் வீடு ஏற்கனவே கட்டி கொடுத்த வீட்டில் தான், அதில் ஓட்டையாக இருக்கும், ஒடிசலாக இருக்கும்.
ம்.
மழைக்காலம் வந்தால் இருக்க முடியாது. ஒரு ஒரு வீட்லேயும் வந்து வீடு மாறி மாறி தான் கொஞ்சம் குழந்தைங்க படுக்க வச்சுருக்கோம், அங்கே படுத்து படுக்க வச்சுருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி வந்து ரொம்ப ஏழ்மையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
நாங்கள் வந்து வீட்டு மனை பட்டா கேட்டு எங்கேயாவது இடம் இருக்குதுன்னு போய் சொன்னோன்னா அங்கே வசித்து வர்ற மக்களுங்க எங்கள் இனத்தை பார்த்து வேண்டாம், இவங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எங்களை ஒதுக்கிட்டு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ம்.
இப்போ நம்ம முதலமைச்சர் வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்க கூடாதுன்னு சொல்கிறாரு.
ம்.
ஆனால் எங்களை குலத்தொழிலுக்கே தள்ளப்படுறாங்க.
ம்.
இப்போ எங்களுக்கு community certificate இருந்தால் நாங்கள் மேற்கொண்டு படித்து மேற்கொண்டு வருவோம், எங்கள் சமுதாயம் வளரும். ஆனால் இந்த சமுதாயம் அந்த சான்றிதழ் வழங்காதனால மீண்டும் எங்களுடைய ஆடு மேய்க்கிற தொழிலுக்கு தான் நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்.
இன்ன வரைக்கும் எங்களை இன்னும் அதே மாதிரி ரொம்ப தாய்த்தமாக தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் இப்போல்லாம் மாறிக்கிட்டே தான் வரோம். குழந்தைங்களாம் படிச்சுட்டே இருக்கிறாங்க, நாங்களாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் தங்குறதுக்கான வசதி வாய்ப்பு எங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. எங்கள் பிள்ளைங்களெல்லாம் கூட இப்போ வந்து தங்கணுன்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு என்ன சொல்யூஷன்னு வந்து அதிகாரிங்க தான் எங்களுக்கு வந்து தீர்வு காட்டணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டம் வரகூர் கிராமத்தை கிராமத்தில் வாழ்ந்து வருகிறேன். நான் இப்பொழுது பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ என்னுடைய தேர்வு க பொது தேர்வு எழுதுவதற்கு சான்றிதழ் கே ஜாதி சான்றிதழ் கேட்கிறார்கள்.
கம்யூனிட்டி
அது என்னிடம் இல்லாததினால் என்னால் அந்த சான்றிதழை அவர்களிடம் கொடுக்க முடியாததால் தாமதமாகிறது. என்னிடம் சான்றிதழ் இருந்தால் நான் நல்லாக நன்றாக படித்து மேற்கொண்டு கலெக்டராக விரும்புகிறேன். நான் படித்து கலெக்டராகி என்னுடைய சமுதாயத்தை சமுதாயத்தை மேம்படுத்த விரும்புகிறேன். இதற்கு எனக்கு ஜாதி சான்றிதழ் வேண்டும்.
எத்தனையோ படிப்பு இருக்கு, ஏன் அந்த கலெக்டரை சூஸ் பண்றீங்க, கலெக்டர் ஆகணுன்ட்டு?
அது ஒரு பொது சேவை செய்ய, மக்களுக்கு பொது சேவை செய்வதற்கு அது ஒரு முக்கிய கருவி மாதிரி.
ம்.
அதில் இருந்தாக்கா நிறைய சேவைகளை செய்யலாம் நினச்சேன். அதுக்காக தான் நான் கலெக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம். நீங்கள் கலெக்டர் ஆனீங்கன்னா உங்கள் சமூகத்துக்கோ உங்களை உங்களை மாதிரி உள்ள சமூகத்துக்கோ இதே மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்லாம் வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க, என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க?
நான் கலெக்டர் ஆன பிறகு இது மாதிரி சூழ்நிலை வேறு ஏதாவது சமுதாயத்துக்கு வந்தாக்கா நான் அவங்களுக்கு உதவி செய்ய தான் பார்ப்பேன். ஜாதி சான்றிதழ், இந்த வீட்டு மனை ப இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் என்னிடம் வந்தாங்கன்னா முறையான இதுவை விசாரித்து அவங்களுக்கு நான் நான் தீர்வு வழங்குவேன்.
நேரில் நம்ம நம்மளால் மேற்கொண்டு பண்ண முடியாததை நான் பண்ண நினச்சதை என் புள்ள அதிகமாக பண்ணணும்னு நினைக்கிறான். இது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இங்க பாம்பு இருக்கா? ஆமாதா, நல்ல பாம்பு, good snake.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.